Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நான் நம்புறேன். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மிக முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தால் அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான தனித்தனி லிங்க், பிரத்யேகமான தனித்தனி ராசி பலன்கள் நமது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்கை உங்களுக்கு எது வேணுமோ கிளிக் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற rasi palangal நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today. இன்றைய தினம் யாரெல்லாம் சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கு எனது உளமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். அது உங்க சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. அப்படி இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும். அருள் பெற்றால் அதன் மூலமாக உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் உண்டு என்பதை நான் சொல்ல தேவையில்லை. ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு கரி நாளுங்க. இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் செய்வது, மேலும் பெருமாள் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராகு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறாருங்க, வலுவாக காணப்படுகிறார். இது மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் உங்களது புகழ் வெவ்வேறு வகையில் உயரக்கூடிய வகையில் மிகப்பெரிய புகழை நீங்கள் அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே அதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்குங்க. ஆரோக்கியம் நீங்க கவலைப்பட தேவையில்லை. ரொம்ப சூப்பராக இன்றைய தினம் தன் கண்டிப்பாக உங்களுக்கு ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் தவறான மனப்போக்குகளை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் விட்டுவிடுவது உங்களது வெற்றிகளுக்கு தடையை ஏற்படுத்தாமல் இருக்க உதவி செய்யும். இன்றைய தினம் உங்களால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும் நண்பர்களே. வியாபாரம் நல்ல வளர்ச்சியை பெற்று புகழடையக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. மிகப்பெரிய புகழும் நல்ல ஒரு உயர்வு உங்களது வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய யோகமும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஏதாவது நிகழ்ச்சிகளில் நீங்க கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க தான் ஒரு மைய புள்ளியாக ஒரு முக்கிய பிரமுகராக இருக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அதில் நீங்க மனமகிழ்ச்சி மற்றும் பெருமை கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. சில செலவுகள் மூலமாக உங்களுக்கு சேமிப்பு பணம் புதிதாக ஏற்படுத்திக் கொள்ள உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். இன்றைய தினம் ஆதாயம் தரக்கூடிய நல்ல செய்திகள் உங்களுக்கு அதிகாலையிலேயே வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மகிழ்ச்சி தரும் செய்திகள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும்.
கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் புகழ் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது பு-, படைப்புகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது இப்பொழுது மிகச்சிறப்பாக புகழடையக்கூடிய யோகம். அதன் மூலமாக நீங்களும் பெருமைமிக்க நல்ல தருணங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நல்ல பாராட்டுகள் மற்றும் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ரொம்ப கஷ்டமான காரியத்தை கூட நீங்க ஈஸியா முடிச்சு அசத்தக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. திடீர்னு சில பயணங்கள் வந்து உங்களுக்கு தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த உங்களது மனதிற்கினிய காதலருடனான உறவுகள் பாதிக்காமல் இருக்க நீங்கள் மு-, எப்பொழுதும் கண்டிப்பாக முயற்சி செய்ய வேண்டும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்கள் மற்றவர்களை எப்போதும் இதயங்களை கவரக்கூடிய ஒரு சிறப்பான காந்த சக்தியை நீங்கள் பெற்றிருந்தாலும் இன்றைய தினம் சில வார்த்தைகள் மூலமாக உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களை காயப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்கள் இன்றைய தினம் உங்களது அன்பிற்கினியவர் கூறும் வார்த்தைகள் காரணமாக நீங்கள் காயப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் வருத்தமடையாமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதும் நீங்க பேசுறதுதான் சரின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சில தவறான முடிவுகளை உங்களுக்கு எடுக்க உதவிகரமா இருக்கும் என்பதால் அதை தவிர்த்து விடுங்கள். உங்களது அன்பிற்கினியர் உங்களது காதலருக்கு என்ன பிரச்சனைகள் உள்ளது என்பதை நீங்கள் காது கொடுத்து கேட்டு இன்றைய தினம் நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அவ்வாறு செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நெகிழ்ச்சியான எண்ணங்களை உருவாக்குவதற்கு நல்ல வழிகாட்டியாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாகவே அமையும். நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனல் வர வீடியோக்கள் வந்து பொதுவான rasi palangal நமக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக ஒரு நண்பனாக தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமா உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்க நமது சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ இது மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் நல்ல சப்போர்ட் கொடுக்கணும். அதுக்காக நீங்க நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது ஒரு நாள் முன்னதாகவே நமது வீடியோ வரதுனால உங்களுடைய அடுத்த தினத்தை நீங்கள் சிறப்பாக பிளான் பண்ணிக்க நமது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது சேனலோடு இணைந்திருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது லைட் எல்லோ கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் எயிட் எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் புதுசாக ஏதாவது ட்ரை பண்றீங்க அப்படின்னா எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கிறதுல உங்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். இழுபறியான சூழ்நிலைகள் அமையும் பொழுது நீங்கள் அதற்காக அதையே நினைத்துக் கொண்டு வருத்தப்பட வேண்டாம். உங்களது காரியங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகளிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த விதமான கருத்து வேறுபாடுகளையும் நீங்கள் இன்றைய தினம் பேசி தீர்க்க முயற்சி பண்ணுங்கள் அல்லது அமைதியாக இருந்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு விளையாட்டுல உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இன்னைக்கு இருப்பீங்க. ஸ்போர்ட்ஸ்ல அதிகமான ஆர்வங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் ஏதாவது டிரான்ஸ்ஃபர் வாங்கணும், இடத்த வந்து மாற்றணும் அப்படின்ற மாதிரி முயற்சிகள் வந்து உங்கள் வீடு சம்பந்தமாகவோ உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாகவோ அலுவலக பணிகள் சம்பந்தமாகவோ உங்களுக்கு இன்றைய தினம் அதிகமாக நீங்கள் ஈடுபாடு காட்டுவீங்க டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுல. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நீங்கள் என்ன இலட்சியங்களை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை அடையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு சின்ன சின்ன வதந்திகள் உங்கள் மேலே ஏற்பட்டாலும் அதை நீங்கள் துடைத்தெறிந்து நீங்கள் யாருங்கிறத கெத்த காட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய லட்சியங்களை நீங்களும் அடைவீங்க. அந்த அளவுக்கு நீங்க தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு காணப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் மற்றவங்களுக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது கூட கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. நீங்கள் உதவி செய்வதன் மூலமாக உங்களுக்கு அதன் மூலமாக ஏதாவது உபத்திரவம் வந்தால் கண்டிப்பாக அதை தீர்ப்பதற்காக நீங்கள் முயற்சி செய்யலாம். யோசித்து சிந்தித்து செயல்படுவது மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயங்களை கூட உங்களுக்கு இன்னைக்கு உதவிகரமா இருக்கும். இன்றைய தினம் உங்களது தடைகள், காரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தடைகள் எல்லாம் உடைத்தெறியக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே தடைகளை உடைத்தெறிந்து உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்கள் மீது ஏற்பட்ட பழி பாவங்கள் அனைத்தையும் நீக்கிக் கொள்ள கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்தால் உங்களால் முடியும். எனவே சிறப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. நீங்க லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக தான் எத்தனை பேருக்கு நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்றது நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் உங்க நண்பர்களுக்கும் நீங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க ஒருவேளை துலாம் ராசி நண்பர்கள் இல்லாமல் இருந்தது அப்படின்னா மற்ற ராசிக்காரர்களுக்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. ஸோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுடைய ராசி பலன்களை அவங்க பார்த்துக்க முடியும். நீங்களும் உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்க விருப்பப்பட்டா பார்க்கலாம். அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்க லிங்கை நீங்க யூஸ் பண்ணிக்கங்க நண்பர்களே. உங்களது பொன்னான கருத்துக்கள் அது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உங்க கருத்துக்களை தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு பதிவிடுங்கள். மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்தீர்கள். நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.